தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்ருக்கீங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட மழைப்பொழிவு இப்போ தான் ஒரு அதாவது ஃபெங்சல் புயலானது கரையை கடந்திருக்கிறது. அடுத்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிறது. அது எப்போ வரப்போகுதுங்கிறத இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்து இன்ன வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழையில் அதிகமாக கிடைக்காம இருக்குது. இப்போ இந்த ஃபெங்சல் புயல் காரணமாக நமக்கு வந்து சில மாவட்டங்களில் நல்ல மழையே கிடைச்சிருக்கு. இதை பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைவில் வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா தான் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நம்மளுடைய சேனல் போய் சேரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த ஃபெங்சல் புயலானது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாகவே, அதாவது மரக்காணத்தை மையமாக வைத்து இது கரையை கடந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து போய் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடப்பதற்கு இன்னும் அதாவது வந்து மூன்றாம் தேதி காலை ஆயிரும். அந்த பக்கம் அரபிக்கடலில் போய் இறங்குறதுக்கு மூன்றாம் தேதி காலையில் ஆயிரும். இது தொடர்ந்து மே மேற்கு நோக்கி போக போக நம்மளுடைய மேற்கு மாவட்டங்களில் நல்ல மழை இருக்க போகிறது. குறிப்பாக நம்மளுடைய அதாவது கர்நாடகா எல்லையோர பகுதிகளெல்லாம் நல்ல மழையை கொடுத்தே இது கொண் கொடுத்து கொண்டே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலில் போய் இறங்கிடும். இது முடிஞ்சு போச்சு. அடுத்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து ஆரம்பிக்க போகுது. அதற்கான வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியை இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், நல்லா பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு ஒன்று போயிடுது. அடுத்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக அடுத்த நிகழ்வு நீங்களே பாருங்கள். அதாவது குறிப்பாக இன்றைக்கி டிசம்பர் ஆறாம் தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி வாக்கில் அடுத்து மிக நெருக்கமாக டிசம்பர் பத்தாம் தேதிக்கு வருது பாருங்கள். ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மிக நெருக்கமாக, ரொம்ப நெருக்கமாக நம்மளுடைய இலங்கைக்கும் அதாவது தமிழகத்துக்கும் நெருக்கமாக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் பத்து பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வாக்கில் குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்குள்ளே பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி வருவது போல் வானிலை படங்கள் காட்டுது. அதனால் இன்னையிலேருந்து பத்து நாள் நமக்கு கேப்பு, மழையும் இல்லை ஒன்றும் கிடையாது. அதனால் விவசாய பெருங்குடி மக்கள், டெல்டா மாவட்டத்து மக்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி. பத்து நாளைக்கு பெரிய லெவலில் நமக்கு மழை இருக்காது. அதுக்கப்புறம் நமக்கு டிசம்பர் பத்தாம் தேதிக்கு அப்புறம் தான் மழை, சரியா? அதுதான் இப்போ வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. இது பத்தாம் தேதியாக இருக்கலாம், பதினொன்றாம் தேதியாக இருக்கலாம், பன்னெண்டாம் தேதியாக இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு சுழற்சி வந்து தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கு நெருக்கமாக தான் வர்றது போல் தெரியுது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அதனுடைய நகர்வை. இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய சென்னை வானிலை மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அறிக்கையில் எந்தெந்த மாவட்டங்களில் இது வரைக்கும் மழை சுத்தமாக பெய்யாமல் இருக்குது, இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமக்கு மழை கிடைச்சிருச்சா, உங்கள் ஊருக்கு உங்கள் மாவட்டத்துக்கு மழை கிடைச்சிருச்சா கிடைக்கலையாங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அதன்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பாருங்களேன், இதுதாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக சொல்லணும்னா உங்கள்கிட்ட அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து கணக்கில் வச்சுக்கிடுவோம் வடகிழக்கு பருவமழையை. நமக்கானா தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை எப்போ தொடங்கியது? அக்டோபர் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கியது. இந்த அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. அந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி போய் நவம்பர் ஒன்றாம் தேதி போய் இன்னைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு அதை விட அதிகமாக எவ்வளோ பெஞ்சிருக்குங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது நமக்கு அரியலூர் மாவட்டத்தில் பார்க்கும்போது மைனஸ் ஒம்பது சதவீத மழை வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் பெஞ்சிருக்கு, மழையே பெய்யலை. அரியலூர் மாவட்டத்தில் இது வரைக்கும் மழை பெய்யலை. செங்கல்பட்டு மாவட்டம் கூட ஓகே, சென்னை ஓகே, கோயமுத்தூரும் ஓகே, இங்கெல்லாம் கூடுதலாகவே பெஞ்சிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் மைனஸ் ஆறு சதவீதம் மழை குறைவு. ஏங்க இந்த பெங்சல் புயல் புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக கரையை கடந்து இவ்வளோ மழையை கொடுத்துமே கடலூர் மாவட்டத்தில் மைனஸ் ஆறு சதவீதம் மழை வந்து இந்த நாள் வரைக்கும் குறைவாக தான் பெஞ்சிருக்கு. கடலூரில் அப்போ மழை குறைவாக தான் பெஞ்சிருக்குங்கிற செய்தியை சொல்லிக்கிறேன். அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மைனஸ் ரெண்டு சதவீதம் மழையானது குறைவாக தான் பெஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சியிலையும் மழை வந்து இந்த பெஞ்சல் புயல் வந்தாலும் கூட இது நாளைக்கு நாளைக்கு ப்ளஸ் ஆகலாம், இன்னும் மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அடுத்த ரிப்போர்ட் வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இவ்வளோ நெருக்கமாக வந்து இவ்வளோ மழையை கொடுத்தாலும் கூட காஞ்சிபுரமுமே மைனஸ் ஆறு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் கரூர் மாவட்டத்தில் மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவாக பெஞ்சிருக்கு. நீலகிரி, எப்போவுமே நீலகிரியில் நல்ல மழை பெய்யும், இந்த வாட்டி நீலகிரியில் மைனஸ் ஒம்பது சதவீதம் மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு வடகிழக்கு பருவமழை. அதே சமயம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் மைனஸ் பத்தொம்போது சதவீதம் மழை குறைவாக பெஞ்சுள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இருக்கிறதுலையே அதிகபட்சமாக நம்மளுடைய தென்காசியில் தான் மழையே பெய்யலை. தென்காசியில் மட்டும் மைனஸ் நாற்பத்தி ஒரு சதவீதம் மழை குறைவாக பெஞ்சிருக்கு. அதே சமயம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் மைனஸ் ஒம்பது சதவீதம் மழை குறைவாக பெய்துள்ளது. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தூத்துக்குடியில், தென்காசிக்கு அப்புறம் தூத்துக்குடியில் மைனஸ் முப்பத்தொம்போது சதவீதம் மழை குறைவு. அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் மைனஸ் இருபத்தொம்போது சதவீதம் மழை மழை குறைவு. இதுலேருந்து நமக்கு பார்க்கும்போது தமிழ்நாட்டிலேயே ரொம்ப அதிகமாக மழையே பெய்யாத மாவட்டம் தென்காசி மாவட்டம், மைனஸ் நாற்பத்தோரு சதவீதம் மழை குறைவு. அதே சமயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மைனஸ் முப்பத்தி ஒம்பது சதவீதம் மழை குறைவு. விருதுநகர் மாவட்டத்தில் மைனஸ் இருபத்தொம்போது சதவீதம் மழை குறைவாக பெய்துள்ளது. ஆனால் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் பார்க்கும்போது நமக்கு அந்த அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்ரு. ஆனால் நமக்கு பெய்திருக்கக்கூடியது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி ரெண்டு மில்லிமீட்ரு. அதாவது நமக்கு பெய்ய வேண்டியது முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்ரு, ஆனால் நமக்கு பெய்திருக்கக்கூடியது முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்ரு. இது இயல்பை காட்டிலும் பத்து சதவீதம் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. அதை அந்த செய்தியை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது பாருங்கள்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக நாளைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி நாளைக்கு மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்கள் பாருங்கள், கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, நீலகிரி. கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி இந்த பகுதிகள், ஈரோடு இந்த பகுதிகள் எல்லாமே ஒரு கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேனி, மதுரை, அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, அதுக்கடுத்து கிருஷ்ணகிரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் நாளைக்கு கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு அப்புறமெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா மூணாம் தேதியும் டிசம்பர் மூன்றாம் தேதியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் தான் சொன்னேன்ல டிசம்பர் மூணாம் தேதி ஆகுங்க இது கரையை கிடக்குன்னு. அதே போல் இது வந்து உள்ளே போக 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 நமக்கு டிசம்பர் மூன்றாம் தேதி மேற்கு மாவட்டங்களில், மேற்கு வடமேற்கு மாவட்டங்களில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி திண்டுக்கல், தேனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலை நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளில் டிசம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் மழையானது தொடர தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால் ஒன்று புரிஞ்சுக்குங்க, நல்லா ஒன்று தெளிவாக தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிகழ்வு அடுத்த நிகழ்வு எப்போ வரப்போகிறது இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்த நிகழ்வு எப்போ வரப்போகுது கரெக்டாக சொல்ல போகணுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி வாக்கில் வந்துடும். அடுத்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை நல்லாவே கிடச்சிருக்கு. பத்து சதவீதம் அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. இன்னும் ஒரு மாதம் டிசம்பர் மாதம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தொடரும். அடுத்த மாதமும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் நம்மளுடைய பொங்கல் வரைக்குமே மழையானது தொடரும். பொங்கலுக்கு பிறகும் மழையானது தொடர வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறங்கிற ஒரு செய்தியை இந்த வீடியோவில் பதிவு செய்துவிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.